Sripal Jain Surana to honor our guest, along with our President, Secretary, and our Trustee Naveen sir.
Sir, 1 minute, sir. Memento also, sir. Along with
Most respected President, Principal, guests on the dais, teachers of both sides, parents and my dear students, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Wonderful atmosphere. The school administration நான் ரொம்பவே பாராட்டுறேன். ஸ்போர்ட்ஸ் டே அப்படிங்கிற ஒரு பேரில் ஒரு சிம்பிளான ஒரு ஃபார்மாலிட்டியாக அதை பண்ணாமல் இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய எஸ்டிஏடி ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ்க்கு ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரு டூர் ப்ரோக்ராம் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ஸ்டாண்டர்டான வேர்ல்டு கிளாஸ் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. The way they organised was very impressive. Especially the band party, நிறையா குரூப்ஸ் வந்திருந்தாங்க. எஸ்பெஷலி the pant பார்ட்டியை லீட் பண்ண அந்த student exceptionally did well. The march was right from the step 1 to the finishing. It was so perfect. He marched like a Jawan. So my appreciation to you, my dear student, and the band team, and also all the colorful 4 groups of students who have exhibited a wonderful march past, and also the upcoming and budding athletes and in sports and games. I really appreciate the hard work put in the past for achieving all the state, national and world class medals. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸுடைய உழைப்பு, பேரண்ட்ஸுடைய சாக்ரிஃபைஸ், ஸ்டூடெண்ட்ஸுடைய. So I congratulate all the parents and the students, teachers who have contributed reasonably well in this part of area in terms of sports and its achievements. So இன்னைக்கு நான் நிறைய உங்களோட பேசலாம், பட் ஸ்போர்ட்ஸ் டே அப்படிங்கும்போது எல்லாருக்குமே நம்ம பேசுகிறத விட நிறைய விளையாட்டை பார்க்குறதுக்காக தான் ஆர்வம் இருக்கும். நான் ஒரு பாயிண்ட் மட்டும் ஃபேக்ட், அது எல்லாருமே அக்செப்ட் பண்ணிப்பீங்க. நிறைய பேர் இன்னைக்கு ரிட்டன் எக்ஸாம் ஏதாச்சும் இருந்ததுன்னா ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. பட் ஸ்போர்ட்ஸ் டேன்னு நிறைய பேரண்ட்ஸ், நிறைய குழந்தைகள், இந்த பார்ட்டிசிபேட் பண்ணுற குழந்தைகளுடைய சிப்ளிங்ஸ், அதாவது அண்ணன் தங்கை இந்த மாதிரி சொந்த பந்தங்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் டே அப்படின்னாலே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வயதில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், பெரியவங்கள இருந்து சின்னவங்க வர அத்தனை பேர்த்துக்கு தனக்குள்ளார ஒரு இளமை நேச்சுரலாக பீறிட்டுட்டு வரும். ஸோ அதை தான் இங்கே பார்க்க முடிகிறது. So I know you people are waiting for, eagerly waiting for the show to happen. எனக்கு அடுத்த ப்ரோக்ராம் இருக்கிறதுனால நான் குழந்தைங்களுடைய ஷோ பார்க்க முடியல. But the way they organised டெஃபினட்டாக it shows ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான ஒரு ஃபீஸ்ட், ஸ்போர்ட்ஸ் ஃபீஸ்ட் இங்கே இருக்க போகுது அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியுது. அதே போல் நிறைய ட்ராஃபிஸ், நிறைய ட்ராஃபிஸ் நரேஷனில் சொன்னாங்க, இன்ட்ரோடக்டரி ஸ்பீச்சில் சொல்லியிருந்தாங்க. More than winning a medal, participation is very very important. So in that way I appreciate all the participants, all the athletes who have come forward to make this event a grand success. Participation is very, very important. Those who are going to win the medals, my advance congratulations. Those who are going to not win, but they will do their best, my advance congratulations once again for doing their best in the next event. Definitely, the stage is waiting for you. If not this day, but tomorrow, definitely you will definitely achieve the whatever the goal or ambition you have in your mind. The point which is required, the philosophy which is required, right, at this moment for the athletes and the students is commit yourself. Commit yourself, no compromise. No compromise, no second thoughts. Once you are committed, once you have identified the larger purpose of your life, உங்களுடைய வாழ்க்கையின் உயரிய எண்ணத்தை, உயரிய லட்சியத்தை, உயரிய இலக்கை நீங்கள் அடையாளப்படுத்த வேண்டும், கண்டுபிடிக்க வேண்டும். அதை நீங்கள் உணர்ந்தால் அந்த விஷயத்தை நோக்கி உங்களுடைய கமிட்மெண்ட், அந்த விஷயத்தை நோக்கி உங்களுடைய புரிதல், அந்த விஷயத்தை ஒட்டிய உங்களுடைய கடின உழைப்பு, இதை மட்டும் செய்து கொண்டே இருங்கள். ஒரு நாள் உங்களுக்கான ஒரு காலம், ஒரு நாள் உங்களுக்கான ஒரு நேரம், ஒரு நாள் உங்களுக்கான ஒரு மேடை, ஒரு நாள் உங்களுக்கான ஒரு தருணம் நிச்சயமாக காத்து கொண்டிருக்கும். அதுவரை ஏற்படக்கூடிய சவால்கள், சோதனைகள், ஃபெயிலியர்ஸ், whatever it is, அதை தாங்குவதற்கான மனோநிலை உங்களுக்கு வேண்டும். அதை இந்த பெற்றோர்களும் ஆசிரியர் பெருமக்களும் நிச்சயமாக கொடுக்க வேண்டும். இந்த ஸ்போர்ட் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் அந்த ரிசிலியன்ஸ் அவங்களுக்கு வருது. அந்த ஆட்டிடியூட், ஸ்போர்ட்ஸ் ஆட்டிடியூட், கீழே விழுந்தால் கூட அதை ஒரு காயமாகவோ ஒரு தடையாகவோ எடுத்துக்கொள்ளாமல் அடுத்த ஓட்டத்திற்கு தயாராகக்கூடிய ஒரு நிலை, ஒரு மனோபாவம், ஒரு மென்டல் ஆட்டிடியூட் என்பது ஸ்போர்ட்ஸ் மட்டும்தான் கொடுக்கும். அதனால I request, my humble request to the management is to encourage and organize more such events. If not, Regularly, at least twice or thrice in an year, so that the students will be able to exhibit their talent, and also you can bring many schools like zonal events or district events. You can organize yourself, because நீங்க ஆர்கனைஸ் பண்ற விதம் பார்க்கின்ற பொழுது you are very much interested, you are very much eager, and you are capable of organizing an event in a grand manner. Yes, நமக்கு என்ன விஷயம் நான் பார்த்ததுல, நீங்க நிறைய நான் மெடல் பண்ணதை பற்றிலாம் படிச்சிட்டு இருந்தாங்க. நான் உலக அளவில் விளையாடி பார்த்ததுல what we are lacking is உலகத்தரம், வேர்ல்டு ஸ்டாண்டர்ட். நாம உலகத்தரமான ஒரு களத்தில் இறங்கி விளையாடுகின்ற பொழுது உலகத்தரமான ப்ராடக்ட்ஸ், உலகத்தரமான ஒரு அத்லெட் அங்கே இருந்தால் மட்டும்தான் அந்த விளையாட்டில் நாம் ஜெயிக்க முடியும். ஸோ நிறைய நேரங்களில் நம்ம வந்து ஒலிம்பிக்கோ, ஏசியனோ, நேஷ்னலோ, இன்டர்நேஷ்னல், காமன்வெல்த் மீட்லாம் பண்ணும் பொழுது இப்பொழுது மெடல்ஸுடைய எண்ணிக்கை அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. பட் ஆனாலும் போதாது. காரணம் என்னன்னா அந்த நிலையை நாம் இன்னும் அடையவில்லை. அதற்கான உழைப்பு நிறைய தேவைப்படுகிறது. அந்த உழைப்பு எங்கிருந்து வரும்? ஸ்கூல்ல இருந்து தான் வரும். ஸ்கூல்ல அகடமிக் மட்டும் எதுவுமே பார்க்காம எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸை நாம் ஈக்குவலாக இம்பார்ட்டன்ட் கொடுத்தா மட்டும்தான் ரொம்ப ரொம்ப முடியும். We are proud of producing more number of doctors in the world. We are proud of producing more number of software engineers, other engineers, other skilled graduates in the world. But we have to think to ourselves, we have to introspect ourselves in terms of how many internationally qualified athletes we are producing from each and every school. ஒவ்வொரு பள்ளியிலும் ஒவ்வொரு கல்வி நிறுவனத்திலிருந்தும் ஒரு அத்லெட் அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு இன்டர்நேஷனல் அத்லெட்டை நான் ப்ரொடியூஸ் பண்றேன் அப்படிங்கிறது உங்களுடைய லட்சியமாக இருக்கின்ற வேளையில நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் ஸ்போர்ட்ஸ்லையும் இன்டர்நேஷ்னல் அளவில் நாம் நிச்சயமாக நிறைய சாதனைகளை இப்போ குழந்தைகள் started doing it, started achieving so many laurels, so many accolades for the nation. But similar way in all parts of India, in all parts of our country, இந்த ஸ்டாண்டர்ட் உலக தரத்தோடு நீங்கள் அணுகுகின்ற பொழுது நிச்சயமான உலகத்தரமான உலகளாவிய ரிசல்ட் நமக்காக காத்து கொண்டிருக்கும். அதற்கான ஒரு களம் இது. இந்த களத்தில் என்னை ஒரு சிறப்பு விருந்தினராக அழைத்தமைக்கு அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். Thank you very much.
Thank you, sir, for the wonderful address. I now request our chief guest, along with all the dignitaries on the dais, to give away the helmets for safe driving and to respect life.
Okay, sir.
A. Divya Bharti, BSc BEd, Academic Coordinator.
Okay, sir.
R. Satya, BA D.Ed, Pre-Primary School Teacher. Selva Sundari, BSc BEd, Pre-Primary School Teacher.
A. Nandini, BSc B.Ed, Pre-Primary School Teacher. R. Sangeeta. S. Mahalakshmi, High School Teacher.
Sir, அப்படியே எல்லாம் வெயிட் பண்ணுங்க.
டிவைன் கஃபே சுவைகள் உங்கள் வீட்டுக்கே. காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை ஸ்நாக்ஸ், இரவு விருந்துகள். 24 மணி நேர சேவை, இலவச மற்றும் விரைவான டெலிவரி. எங்கள் கிளைகளிலிருந்து 3 கிலோமீட்டர் வரை டெலிவரி சேவை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். தொடர்புக்கு 7200853009 மற்றும் 8925064564.
நவீன் ப்ரோ, என் க்ளோஸ் ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு 8 கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
6 grams okay bro?
Bro, இன்னும் கம்மியா?
இன்னும் 4 கிராம்ஸ் ஓகே ப்ரோ?
இன்னும் கம்மியா ப்ரோ?
அதில் 2 gram okay bro?
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே 2 கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி 2, 3, 4, 5, 6, 8 வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சுருக்கோம் மக்களே. 2 கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.
காஞ்சியின் பாரம்பரியம் இப்ப நம்ம வேலூரில். கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை புதிதாய் பிரம்மாண்டமாய். வணக்கம் உறவுகளே. கலைநயமிக்க பாரம்பரிய திருமண பட்டு சேலைகள் உற்பத்தி செய்கிற நெசவு கலைஞரின் நேரடி ஸ்தாபனம் நம்ம ஜெய்வன் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ். இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கிட் ஹவுஸ் ஆப்போசிட், ராஜீவ்காந்தி நகர், வேலூர்.
தரம், நம்பிக்கை, நேர்த்தி, மரியா ஹவுசிங் அடையாளம். பிளான் முதல் கீ வரை நான் ஸ்டாப் சர்வீஸ். எங்களிடம் 2D plan, 3D plan வாஸ்து முறையில் செய்து தரப்படும். இன்டீரியர் டிசைன் மற்றும் எக்ஸ்டீரியர் டிசைன் செய்து தரப்படும். நியூ மாடல் எலிவேஷன் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். தமிழகம் முழுவதும் ரெசிடென்ஷியல் அண்ட் கமர்ஷியல் பில்டிங் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம்.
மேலும் தகவல்களுக்கு 9042177779.
ஸ்ரீ சுகி ஃபார்மா, மக்களை தேடி மருந்தகம். 24 மணி நேர சேவை, இலவச ஹோம் டெலிவரி, சிறப்பு சலுகை 5% முதல் 20% வரை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. அனைத்து வகையான மருந்துகள், அறுவை சிகிச்சை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் என அனைத்திற்கும் சிறப்பு தள்ளுபடி. தொடர்புக்கு 9500111961 மற்றும் 7200251666.
ஒரு விழா, ஒரு சந்திப்பு, ஒரு கொண்டாட்டம், எல்லாமே சிறப்பானதாக இருக்க வேண்டுமா? அதற்கான சரியான இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர். வேலூர் மக்களின் இதயத்தில் 50 வருட பாரம்பரியத்துடன் ஆயிரக்கணக்கான விழாக்களுக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் சாட்சியாக நிற்கும் பெருமையான இடம். 50 பேர் முதல் 500 பேர் வரை குடும்ப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் பெரிய கொண்டாட்டங்களுக்கும் மாங்கல்யம், லயா, குழல் என உங்கள் தேவைக்கேற்ற பிரீமியம் அரங்கங்கள் உள்ளன. திருமணம், நிச்சயதார்த்தம், பிறந்த நாள் போன்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கண்ணா கன்வென்ஷன் சென்டர் தரும் அனுபவம் தனித்துவமானது. உங்கள் நினைவுகளை உணவுகளாக மாற்றுவது கண்ணா சைவ உணவகம். இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேட்டரிங் சர்வீஸுடன் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் தரமான சைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். அசைவ உணவுகளுக்கு அரசன் உணவகத்துடன் உங்கள் நிகழ்ச்சிகளுக்கு சுவையான பாரம்பரிய அசைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். கார் பார்க்கிங் மற்றும் வேலட் வசதி உங்களுக்கு சிரமமில்லா அனுபவத்தை கொடுக்கிறது. 50 ஆண்டுகளாக வேலூரின் பெருமையும் பாரம்பரியமும் நவீனமும் கலந்து நிற்கும் இடம். நிகழ்வுகளை நிறைவாக்கும் இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர்.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city developers உடைய சேர்மன் பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.